அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் நாம் இந்த திக்ரை நூற்றி பதினொரு தடவைகள் நாம் ஓதுவோம். இந்த திக்ரை நாம் இந்த எண்ணிக்கை அடிப்படையில் ஓதுகின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் கேட்கக்கூடிய விடயங்களை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அது பணத்தினுடைய தேவைகளாக இருக்கலாம், இன்னும் நம்முடைய வாழ்க்கையில் ஏராளமான தேவைகள் இருக்கலாம், அனைத்தையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏற்கனவே நாம் சில வீடியோக்களில், அதாவது அல்லாஹினுடைய அழகிய திருநாமமான அஸ்மா உல் ஹுஸ்னாவிலே இடம்பெறக்கூடிய சில திருநாமங்களையும் அதனுடைய சிறப்புகளையும் பற்றி நாம் பார்த்திருக்கின்றோம். அதே போன்று தான் நாம் இன்றைய வீடியோவிலும் அல்லாஹுவினுடைய அழகிய திருநாமமான அஸ்மா உல் ஹுஸ்னாவிலே இடம்பெறக்கூடிய மிகச்சிறந்த ஒரு திருநாமத்தை தாம் பார்க்க இருக்கின்றோம். இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாங்கள் கேட்பதை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். நம்முடைய வாழ்க்கையில் என்ன விடயங்கள் தேவையோ அத்தனையையும் அல்லாஹ் சீராக்கி தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த சக்தி வாய்ந்த ஒரு திருநாமமாக இந்த திருநாமம் இருந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான தேவைகள் இருக்கலாம், விருப்பங்கள் இருக்கலாம், நோக்கங்கள் இருக்கலாம். எல்லாவற்றையும் நாம் இதனை ஓதி அல்லாஹுடன் கேட்பதன் மூலமாக நிச்சயமாக அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். என்ன திருநாமம் என்றால், யா அல்லாஹு யா முஐஸ், யா அல்லாஹு யா முஐஸ் என்று பொருள்படக்கூடிய இந்த திருநாமத்தை நாம் அதிகமாக ஓதுவோம். மிகச்சிறந்த ஒரு திருநாமம். யா அல்லாஹ், நீதான் மேன்மையடைய செய்பவன் என்று பொருள்படக்கூடிய இந்த திருநாமத்தை நூத்தி பதினோரு தடவைகள் ஓதுவோம். நாம் ஓதி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். நம்முடைய தேவைகளை முன்வைப்போம். நம்முடைய எல்லா விடயங்களையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.